வணக்கம். பாரிஸ் ஒலிம்பிக்கில் 102 கிலோ எடைப்பிரிவு பளுதூக்குதலில் கத்தார் வெற்றி பெற்றுள்ளது. கத்தாரின் முதல் olympic தங்கப் பதக்கம் வென்ற ஃபாரஸ் இப்ராஹிம் பாரிஸ் விளையாட்டுகளுக்கு தனது பயிற்சியை தொடங்கினார். டோக்கியோவில் வென்ற பிறகு தொடர்ச்சியாக இரண்டாவது பட்டத்தை பெறுவார் என்ற நம்பிக்கையுடன் பயிற்சி மேற்கொண்டுள்ளார். டோக்கியோ விளையாட்டுப் போட்டிகளில் 96 கிலோ பிரிவில் வெற்றி பெற கிளீன் அண்ட் ஜெர்க் 225 கிலோ மற்றும் மொத்த லிஃப்ட் 402 கிலோ ஆகியவற்றிற்கு புதிய மதிப்பெண்களை அமைத்தார். 26 வயதான அவர் இப்போது சனிக்கிழமை தொடங்கி 102 கிலோ பிரிவில் போட்டியிடுவார். ஏனெனில் 96 கிலோ பிரிவு நீக்கப்பட்டது. ஃபேரஸ் தனது பயிற்சி முகாமை இத்தாலியிலிருந்து பாரிஸுக்கு மாற்றினார். அங்கு அவர் இத்தாலிய பளுதூக்குபவர்களுடன் பயிற்சி பெற்று வந்தார். அவரது பயிற்சியாளரான ஃபேரஸின் தந்தை இப்ராஹிம் ஹசோனா இத்தாலிய முகாம் அனைத்து தரங்களிலும் வெற்றிகரமாக இருந்தது என்றும் பயிற்சியாளர்களிடமிருந்து பாரிஸ் பெரிதும் பயனடைந்ததுமாக கூறினார். இதற்கிடையில் கத்தார் olympic கமிட்டியின் துணைத் தலைவரும் கத்தார் மற்றும் ஆசிய பளுதூக்குதல் கூட்டமைப்புகளின் தலைவருமான முகமது யூசப் அல்ஃப் மன பளுதூக்குதல் தொழிலாளர்கள், நடுவர்கள் மற்றும் தொழில்நுட்ப வல்லுநர்களை ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப கூட்டத்தில் கலந்து கொண்டார். பாரிஸ் 2024 olympic போட்டிகளில் பளு தூக்குதல் நிகழ்வுக்கான ஏற்பாடுகள் குறித்து இந்த கூட்டத்தில் ஆய்வு செய்யப்பட்டது. மேலும் இதுபோன்ற தகவல் அறிய ல ஊடகத்துடன் இணைந்திருங்கள். ல ஊடகத்திலிருந்து SRK.